மாலையை கொண்டு வாங்க. அஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்காங்க. எடுக்க. தண்ணி மட்டும் ஒரே ஒரு சொம்பு எடுத்து போயிருக்காங்க.
கொஞ்சம் வழி விடுங்க.
முறையில வேணாம், சும்மா கலக்க.
ஓசனா எடுத்துட்டு வாங்க.
அதை எடுத்துக்கிட்டு போங்க.
அப்படியா?
வாங்கண்ணா.
இந்த வரும்.
வாங்க வாங்க.
இப்படி வந்து
இன்ஜினியர்.
அந்த
அவங்க
பேர் என்ன?
கொஞ்சம் ஆறுதல் சொல்லி மற்ற வேலையை நாங்கள் பார்த்துட்டு ஆரம்பிப்பாங்க.
ஒண்ணே ஒண்ணு போடுங்கப்பா பெருசா.
மொத்தம் 2 பொண்ணுங்க ஒரு பையன். 3 பொண்ணுங்க ஒரு பையன். சரி சரி சரி.
இங்க வா.
ஐயா வந்து ஐயா இமானுவேல் சேரனுடைய மகள் வழி பேரன், மூத்த பேரன். நான் வந்து ஆமாம் அவருடைய இது. நான் என் பேர் சோலை பழனிவேல்ராஜன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கிறேன். மல்லர் சங்கம் ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்கிறேன். நான் டெய்லி நான் காவல்துறையிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நல்லபடியாக நடக்குது. இவங்க
முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி போலீஸ் எதுவும் ரைடு பண்ணுற மாதிரி போச்சுன்னா கால் பண்ணுங்க.
என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட பேசி சொல்லிட்டு வந்த கேஸு நிறைய காவல்துறையிட்ட நம்மகிட்ட இது பண்ணுவாங்க.
ஏன்னா முடிஞ்ச பிறகு இந்த கோர்ட் ரைடு பண்ணுவாங்க. அதனால் அந்த மாதிரி ரைடு ஏதாவது நடந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அதே மாதிரி அந்த நான் பேசும்போது சொல்லிடுறேன், அந்த விஓ இந்த டெத் சர்டிஃபிகேட் கொடுக்குறது வைக்கிறது, அந்த ஃபண்டு பணம் கொடுக்குறது, இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட வந்து என்ன பண்ணணுன்றதை நம்ம நேரடியாக கூப்பிட்டு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அலைய விடுவானுங்க. அது நம்ம இப்போ 1000 பேர் கூடிடுவோம். ஆனால் தனியாக போகும்போது அவங்களுக்கு யாருமே உதவி வராது. நிறைய நிகழ்ச்சிகளை பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கடைசியாக கூட இந்த குழந்தை தேவேந்திரன், அதுக்கு பின்னாடி ஈஸ்வர பாண்டியன்ட்டு அச்சம்பரத்தில் பிராட்டிபுத்தூர் பக்கத்தில் ஒரு பையன் பிள்ளை மாதிரி அடிச்சு போட்டாங்க. வாரிசுக்கு வேலை, அந்த வேலை முடிஞ்சிட்டாலும் கூட அவங்களுடைய தாயார் இறந்துட்டால் மகளுக்கு அப்படின்றத ஒரு புதுசாக நம்ம ஆக்கி கொண்டு வந்து வாங்கி கொடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி எந்த அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணோமோ அதை பண்ணோம். சரிங்களா? ஆழ்ந்த இரங்கல். அது ஒரு வீர மள்ளத்தியாக தான் இருக்கணும். சரியா? ஆனால் என்ன பண்ணியிருக்கணும்னு தெரியுமா? இது வந்து இப்போ நான் சாக போறேன்னு முடிவு வச்சிருந்தாக்க தன்னை வந்து வருத்தி வேற அளவுக்கு அதை பண்ணியிருந்துச்சுனாக்க அவனையும் சாவச்சாங்க. சரி பார்ப்போம், நம்ம வடிவு மள்ளத்துடைய பேச்சுன்றதை நம்ம பார்க்கலாம். சரியா? வாங்க. பாராட்டு. ரெவன்யூல யார் வந்திருக்காங்களா? ரெவன்யூல தாசில்தார், ஆர்டிஓ அங்கே வந்து பேசுறது.
ரெவன்யூல அங்க இருக்காங்க சார்.
இன்னைக்கு நாங்கள் இரங்கல் கூட்டத்தில் நாங்கள் பேசிட்டு போயிடுவோம். கொஞ்சம் யாருன்னு ரெவன்யூல கூப்பிடுங்க.
இந்த பந்தல் கிட்ட இருக்காங்க. அந்த ஆர்கனைசேஷன் நம்ம பந்த அரச மரம்
Should be present at the time sir. Body எங்க இருக்கு அங்க இருக்குன்னு சார். ஒரு அக்கரன்ஸ் அனுப்பிச்சு யார் காவல்துறை எல்லாம் பண்ணிடுவீங்களா?
அங்க போன
காவல்துறை வேடிக்கை பார்ப்பீங்க.
இருங்க இருங்க, இந்த
அவங்க ரெவன்யூ நிக்கிறாங்கன்னா ஹை ஆஃபீஸருக்கு பதில் சொல்லுவாங்கல்ல.
இந்த
ஏன்னா இப்போ ஒவ்வொரு இடங்கள்ல வந்து இவ்வளவு பிரச்சனை நடக்கின்ற பொழுது அவங்களுக்கு வேண்டிய டெத் சர்டிஃபிகேட்ல இருந்து என்னென்ன பெனிஃபிட் சரி நான் எங்க ஆஃபீஸர் கடைகளை சொல்லணும்ல. எல்லா தலைவர்களும் வந்து இருக்கிறாங்கல்ல. ஐயா அவர் இமானுவேல் சேரனுடைய பேரன், சரிங்களா? ஆமாம், இப்போ 10 லட்சம் 20 லட்சம் பேர் போடுறாங்க அப்படின்னா இவங்களுடைய வாரிசு இதுக்காக பண்ணுறாங்க. ஸோ அவங்க இருந்தால் தானே ரெப்ரசன்டேஷன் பண்ண முடியும்.
அங்கே யாருன்னா இருந்தால் வர
சார்ட்ட சொல்கிறோம்னா அவங்க சட்டம் ஒழுங்கு சொல்லுவாங்க. சார் செய்யலைன்னா ஒன்று டிஜிட்ட பேசலாம். இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்த உடனே எஸ்பி பேசுகிறாங்க, கலெக்டர் பேசுகிறான்னா நாங்கள் இருக்கிறவங்க பேசுகிறாங்க. இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட பேசணும்.
சார் பண்ணிடுறோம். நான் ஒன்று கால் பண்ணிடுறேன்.
கொஞ்சம் வர சொல்லுங்க.
Just wait.
இதெல்லாம் பாருங்க, இருக்கிற வரலையும் ஆர்டிஓ இருக்கணுங்க. பாடி வாங்கி ஒப்படைச்சிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு விடக்கூடாது. இப்போ ரெவன்யூவில் யார் இருக்குது? ஆர்டிஓ இருக்காங்களா, தாசில்தார் இருக்காங்களா, விஓ இருக்காங்களா, தலையார் இருக்காங்க?
தாசில்தார் இருக்காங்க ஐயா.
ஆ சரி, தாசில்தார் ரேங்க்ல இருக்காங்கல்ல, வர சொல்லுங்க.
தாசில்தார் இருக்காங்க சார். அசமத்து இருக்கீங்களா?
அவங்க
எல்லாம் எப்படியா
நீங்கள்
பெற்றோரப்பா யாரும் இல்லை, இருந்தார்
சொல்கிறேன்?
அசமத்து இருக்கீங்க.
ஐயா.
இல்லை சார், தாசில்தார் ஐயா வர சொல்லுங்க.
இது மாதிரி சரியா போச்சு.
இங்கே யார் நம்ம போலீஸ் நிற்கிறான்? போலீஸ் இருக்கு. நம்ம அந்த கீர்த்திகா வீட்டு வர சொல்லுங்க தாசில்தார். இல்லைங்க, இருங்க, நானே வரேன்.
சரியா போச்சு.
கொடுக்கறது இல்லை, டெத் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணுறது இல்லை, தனியாக போயிடுவாங்க. ஏன்னா வந்து பார்த்தோன்னா அது தானே இப்போ ஒட்டு மொத்தமாக இத்தனை அமைப்புகள் கூடுறாங்க, இத்தனை ஜாதிக்காரன் கூப்பிட்றான்னு இயக்க ரீதியாக ஒடியாந்துருவாங்க. கடைசியில் பாதிக்கப்படுறது அந்த குடும்பம் மட்டும்தான். அதனால் நம்ம எப்பயுமே அதை கரெக்டாக கடைபிடிச்சி அதை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லிடுறது.